உலக அளவில் sarkar திரைப்படம் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்று தெரிய வந்திருக்கு. AR Murugadoss இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்த sarkar திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. உலக அளவில் 3400 தியேட்டர்களில் படம் பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆனது. இந்த நிலையில் sarkar திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் விவரம் தெரிய வந்திருக்கு. sarkar படம் தமிழகத்தில் மட்டும் 30 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலம் விஜயின் மெர்சல் படத்தின் முதல் நாள் வசூல் சாதனையை sarkar படம் முறியடிச்சிருக்கு. மெர்சல் படம் ரிலீஸ் ஆன அன்று தமிழகத்தில் 24.8 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருந்தது. sarkar படம் சென்னையில் மட்டுமே 2.41 கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு. பாகுபலி படம் கூட தமிழகத்தில் ரிலீஸ் ஆன அன்று 19 கோடி ரூபாய் தான் வசூல் பண்ணுச்சு. sarkar திரைப்படம் கேரளாவில் 5 கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு. தமிழகத்தை அடுத்து கேரளாவில் தான் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க. தமிழகத்தை போன்றே கேரளாவிலும் sarkar தீபாவளியை தளபதி ரசிகர்கள் கொண்டாடியிருக்காங்க. sarkar திரைப்படம் உலக அளவில் 70 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. அமெரிக்காவில் 2 கோடியும், ஆஸ்திரேலியாவில் 1 கோடியும், இங்கிலாந்தில் 1 கோடியும் வசூலிச்சிருக்கு. படம் வெளிநாட்டிலும் அமோக ஆதரவை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ரிலீஸ் ஆன அன்று அதிகம் வசூல் செய்த டாப் 3 தமிழ் படங்கள் பட்டியலில் sarkar படமும் இடம் பிடிச்சிருக்கு. அந்த பட்டியலில் முதல் இடத்தில் காலாவும், இரண்டாவது இடத்தில் மணிரத்னத்தின் செக்கச்சிவந்த வானமும் இருக்கு.